வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக கண்ணாத்தாள். தலைப்புச் செய்திகள். அறுவடை திருநாளான பொங்கல், லோரி உள்ளிட்ட பண்டிகையையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் உள்ளிட்டோர் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து. தேசபக்தி பாடல்களும் ஆன்மீக சொற்பொழிவுகளும் நமது நாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பிரதமர் narendramodi பேச்சு. எல்லைப் பகுதியில் பணியாற்றும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கும் காப்பீடு திட்டம் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்புதல். தமிழகத்தில் வெள்ள பாதிப்பு நிவாரணத்தை உடனடியாக வழங்க வலியுறுத்தி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது தமிழக அனைத்து கட்சி எம்பிக்கள் குழு. உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்பது வதந்தி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் 2 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான இந்திய அணி அறிவிப்பு. ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு வாய்ப்பு. விரிவான செய்திகள். அறுவடை திருநாள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பொங்கல், மகர சங்கராந்தி, லோரி, பிகு உள்ளிட்ட பெயர்களில் நாடு முழுவதும் கொண்டாடப்படும் நிலையில் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் உள்ளிட்டோர் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நம் நாட்டின் கலாச்சார பாரம்பரியம் மற்றும் வேற்றுமையில் ஒற்றுமையுடன் வாழும் அடையாளமாக இதுபோன்ற பண்டிகைகள் திகழ்கிறது என தெரிவித்துள்ளார். இந்நாளில் மக்கள் புனித நதிகளில் நீராடி இயற்கையை வழிபட்டு அறப்பணிகளில் ஈடுபடுவதோடு கலாச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை வாடிக்கையாக கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சமூக ஒற்றுமையை நிலைநாட்டி சகோதரத்துவத்தை வலியுறுத்தும் இந்த பண்டிகைகள் அன்பு, நல்லிணக்கத்தை மேம்படுத்தி நம் நாட்டை மேலும் அமைதி மற்றும் வளம் நிறைந்த நாடாக மாற்ற பங்களிப்பை வழங்கும் என்றும் குடியரசுத் தலைவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கொண்டாடப்படும் இந்த பண்டிகைகள் அறுவடை காலத்தை குறிப்பதோடு அதற்காக பாடுபட்டவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் திருநாளாகவும் திகழ்கிறது என குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்களில் இயற்கை அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்று மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி மற்றும் வளம் பெற வாழ்த்துவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
தேசபக்தி பாடல்களும் ஆன்மீக சொற்பொழிவுகளும் நமது நாட்டில் முக்கிய பங்கு வகித்து வருவதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். சோனல் மாதாவின் நூற்றாண்டு விழாவில் பிரதமர் narendramodi காணொலி வாயிலாக உரையாற்றினார். நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டின் வலுவான பாதுகாவலராக திகழ்ந்தவர் சோனல் மாதா என்றும், பொதுமக்களின் நலனுக்காக தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தவர் என்றும் பிரதமர் narendramodi புகழாரம் சூட்டியுள்ளார். சரம் சமுதாயத்தினரின் மேம்பாட்டிற்காக பாடுபட்ட அவர் தீய சக்திகளிடம் இருந்து சமூகத்தை பாதுகாப்பதிலும் கால்நடைகளின் நல்வாழ்வுக்காக பணியாற்றியதையும் சுட்டிக்காட்டினார். எந்த காலகட்டத்திலும் தீய சக்திகளால் இந்தியாவை பிரித்தாள முடியாது என்பதற்கு சோனல் மாதா உதாரணமாக திகழ்ந்ததாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார்.
को निकालकर नई रोशनी दी। सोनल मां समाज को कुरीतियों से बचाने के लिए निरंतर काम करती रही। कच्छ के ववार गांव से उन्होंने बहुत बड़ा प्रतिज्ञा अभियान शुरू किया था।
பருவநிலை மாறுபாட்டை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகளிலும் சர்வதேச பொருளாதார அமைப்புகளை பலப்படுத்துவதிலும் இணைந்து செயல்பட பிரான்சும் இந்தியாவும் முடிவு செய்துள்ளன. அதன் ஒரு பகுதியாக மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை பிரான்ஸ் அதிபரின் ஆலோசகர் இமானுவேல் போன் சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இந்தியாவின் 75வது குடியரசு தின விழாவில் பிரான்ஸ் அதிபரின் பங்கேற்பு குறித்து இருவரும் கலந்தாலோசித்தனர். பருவநிலை மாறுபாட்டை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகள், சர்வதேச பொருளாதார அமைப்புகளை பலப்படுத்தும் அம்சங்கள் உள்ளிட்டவை குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இந்தியாவின் UPI பண பரிமாற்றம் மற்றும் பிரான்சின் TIPS பண பரிமாற்றம் ஆகியவை இரு நாடுகளையும் நிதி சார்ந்த நடவடிக்கைகளில் நெருங்கி வரச் செய்திருப்பது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இதேபோன்று இமானுவேல் போன் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரையும் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் வலைதள பதிவில் இந்தியா பிரான்ஸ் இடையேயான பல்வேறு விஷயங்கள் குறித்தும் சர்வதேச வளர்ச்சிக்கான அம்சங்கள் பற்றியும் விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் 75வது குடியரசு தின விழாவில் பிரான்ஸ் அதிபரின் பங்கேற்பை இந்தியா ஆவலுடன் எதிர்பார்த்திருப்பதாகவும் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். வளர்ந்த மற்றும் தற்சார்பு இந்தியாவை உருவாக்க ஏதுவாக கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்ற துடிப்பான குஜராத் நிறைவு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
வரும் 2047ஆம் ஆண்டு இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். வளர்ந்த மற்றும் தற்சார்பு இந்தியாவை உருவாக்க ஏதுவாக கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதையும் அமித்ஷா சுட்டிக்காட்டினார். கடந்த 9 ஆண்டுகளில் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு 20 வகையிலான கொள்கைகளை வகுத்திருப்பதாக குறிப்பிட்ட அமித்ஷா, லஞ்சமில்லா நல்லாட்சி, அரசியல் ஸ்திரத்தன்மை, மக்கள் நலன் சார்ந்த கொள்கைகள், முதலீட்டுக்கு உகந்த சூழல் ஆகியவற்றை மத்திய அரசு வழங்கி இருப்பதாகவும் தெரிவித்தார். பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பதவி வகிக்கும் காலத்தில் இந்தியா உலகின் மிகப்பெரிய மூன்றாவது பொருளாதார நாடாக மாறும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்தார்.
देश और विशेषकर यहां बैठे हुए युवाओं के लिए ये शुभ शुभांकर है, शुभ का द्योतक है। विवेकानंद जी ने ही हमारे देश के आत्मविश्वास को जगाया था, विवेकानंद जी ने ही हमारे देश के स्व को जगाया था और इसी रास्ते पर आज narendramodi जी देश का नेतृत्व कर रहे हैं। आने वाले मोदी जी के टर्म में निश्चित रूप से हम भारत को दुनिया का तीसरे नंबर का अर्थतंत्र बनता हुआ देखेंगे, इसका मुझे विश्वास है। और इसकी नींव डालने का काम मोदी जी ने इस इन्वेस्टमेंट समिट को ओपन कर कर, यहां ग्लोबल ट्रेड एग्जीबिशन को ओपन कर कर डालने का काम किया है।
எல்லைப் பகுதிகளில் பணியாற்றும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கும் காப்பீடு திட்டத்திற்கு மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார். எல்லைப் பகுதிகளில் ஆபத்து நிறைந்த இடங்களில் பணியாற்றும் ஒப்பந்த தொழிலாளர்களின் நலனில் மத்திய அரசு அக்கறை செலுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக எல்லையோர பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் சாலை கட்டமைப்பு பணிகளில் ஈடுபடும் ஒப்பந்த தொழிலாளர்கள் விபத்தில் சிக்கி உயிரிழக்க நேரிட்டால் அவர்களின் குடும்பத்தினரின் நலன் கருதி மத்திய அரசு புதிய காப்பீடு திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி விபத்தில் சிக்கி உயிரிழக்கும் தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச வர்த்தக சூழல் பெரும் சவாலை எதிர்கொண்ட நிலையிலும் இந்தியா மற்றும் அமெரிக்காவின் இருதரப்பு வர்த்தகம் 2023ஆம் ஆண்டில் $200 பில்லியன் அதிகரித்திருப்பதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக கொள்கை கூட்டமைப்பின் 14வது ஆலோசனை கூட்டம் இரு நாட்டு அமைச்சர்கள் தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் மற்றும் அமெரிக்காவின் வர்த்தகத்துறை பிரதிநிதி கேத்ரின் ராய் தலைமை வகித்தனர். இரு நாடுகளுக்கிடையேயான வர்த்தக நட்புறவை மேம்படுத்தி ஒட்டுமொத்த பொருளாதார நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல ஏதுவாக இந்த கூட்டம் நடைபெற்றது.
சர்வதேச வர்த்தக சூழல் பெரும் சவாலை எதிர்கொண்ட நிலையிலும் இந்தியா மற்றும் அமெரிக்காவின் இருதரப்பு வர்த்தகம் 2023ஆம் ஆண்டில் $200 பில்லியன் அதிகரித்திருப்பதை இரு தலைவர்களும் வரவேற்றனர். வர்த்தக நடைமுறை, விநியோகச் சங்கிலி, அதிநவீன தொழில்நுட்ப பொருட்களின் வர்த்தகம் ஆகியவற்றின் ஒத்துழைப்பை வலுப்படுத்தி பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாக வெளியாகும் தகவல்கள் வதந்தி என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். திமுக தொண்டர்களுக்கு பொங்கல் வாழ்த்துச் செய்தியினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். அந்த வாழ்த்துச் செய்தியில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது தமிழர்களின் நம்பிக்கை எனவும், அந்த நம்பிக்கையை தமிழர்கள் இழந்துவிடாத நிலையில் மிக்ஜாம் மழை வெள்ள இயற்கை பேரிடர் பாதிப்பிலிருந்து மக்களை காப்பதில் திமுக அரசு சிறப்பாக செயல்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமக்கு உடல்நிலை சரியில்லை என்ற வதந்தியை பரப்பியவர்கள் தற்போது உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட இருக்கிறது என்ற வதந்தியை பரப்ப தொடங்கியுள்ளதாக அந்த கடிதத்தில் கூறியுள்ளார். தேசிய புத்தாக்க திட்டத்தின் கீழ் புதிதாக 50 இளைஞர்கள் தலைமையிலான சமூக ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தேர்வு செய்து ஆதரவு அளிக்க நித்தி ஆயோக் அமைப்பு முன்வந்துள்ளது. இதில் இடம்பெற விரும்பும் தொழில் முனைவோர் வேளாண்மை, பழங்குடியின சமூகத்தினருக்கான தீர்வுகள் மற்றும் தொழில்நுட்பங்களை மையமாக கொண்ட துறையில் பணியாற்ற முன்வர வேண்டும் என்பது அவசியம். பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் ஆர்வம் கொண்ட 18 வயது முதல் 29 வயதுக்குட்பட்ட இளம் தொழில் முனைவோர் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என நித்தி ஆயோக் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு செய்யப்படுவோரின் தீர்வுகள் ஜூன் மாதம் நடைபெறவுள்ள பிராந்திய இளையோர் மாநாட்டில் காட்சிக்கு வைக்கப்படும். சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும்.
புதிய இந்தியா வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான பயணத்தை மேற்கொண்டுள்ளது. விமான போக்குவரத்து, ரயில்வே, நெடுஞ்சாலைகள், எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு, அணுசக்தி, கப்பல் போக்குவரத்து, துறைமுகங்கள் மற்றும் கல்வி ஆகிய துறைகளில் இந்தியா புரட்சிகரமான முன்னேற்றத்தை கண்டுள்ளது. நாட்டின் முழுமையான வளர்ச்சி தமிழ்நாட்டின் சுற்றுலா, வணிகம், சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைகளை மேம்படுத்தவும் பிராந்தியத்தின் வளர்ச்சி நிலப்பரப்பை மாற்றவும் அமைக்கப்பட்டுள்ள 20,140 கோடி ரூபாய் மதிப்பிலான 20 உள்கட்டமைப்பு திட்டங்கள் தமிழகத்திற்கு பரிசளிக்கப்படுகின்றன. மல்டி மாடல் இணைப்பை மேம்படுத்தும் முயற்சியில் நாடு முழுவதும் ரயில்வே, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்களை விரைவாக மேம்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்கள் வெறும் மைல் கற்களாக மட்டும் இருக்காது, மாறாக தமிழ்நாடு, தென்னிந்தியா மற்றும் இந்தியாவை முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு உயர்த்தும்.
செய்திகள் தொடர்கின்றன. வெள்ள நிவாரண நிதியை விரைந்து வழங்க வலியுறுத்தி தமிழக எம்பிக்கள் குழு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை இன்று சந்தித்தது. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu தலைமையிலான தமிழக எம்பிக்கள் குழு புதுதில்லியில் அமித்ஷாவை சந்தித்து பேசினர். சந்திப்புக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த MP TR Balu தமிழகத்தில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பு தொடர்பாக அமைச்சர் அமித்ஷாவிடம் கலந்துரையாடியதாக தெரிவித்தார். மழை பாதிப்புகளை கடும் இயற்கை பேரிடராக அறிவித்து மத்திய அரசு விரைவாக நிவாரண நிதியை வழங்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்துள்ளதாக கூறினார். மத்திய குழு வெள்ளச்சேதம் குறித்த அறிக்கையை அளித்ததும் பேரிடர் பாதிப்புக்கு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து இம்மாதம் 27ஆம் தேதிக்குள் நிதியை அளிக்க உள்ளதாக அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளதாக MP TR Balu தெரிவித்தார். தமிழக அரசை மத்திய அரசு புறக்கணிக்கவில்லை என்றும் தமிழகத்தில் வெள்ளத்தால் அதிக சேதம் ஏற்பட்டதை அறிவோம் எனவும் அமைச்சர் அமித்ஷா தெரிவித்ததாக அவர் கூறினார். நிவாரணத் தொகையை விரைந்து வழங்குமாறும் 37,909 கோடி ரூபாயை மத்திய அரசு உடனடியாக வழங்குமாறும் எம்பிக்கள் குழு அமித்ஷாவிடம் வலியுறுத்தியுள்ளது எனவும் அப்போது தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, காங்கிரஸ் MP K Jayakumar, Viduthalai Chiruthaigal கட்சி MP Tu Ravikumar, இந்திய communist MP Subbarayan, Marxist communist MP Natarajan, Indian Union Muslim League MP Nawaz Kani உள்ளிட்டோர் அமித்ஷாவை சந்தித்தனர். அஸ்ஸாமின் தீமா ஹசாவ் மாவட்டத்தின் வடக்கு கச்சார் கவுன்சிலுக்கு நடைபெற்ற தேர்தலில் பிஜேபி 25 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. அந்த கவுன்சிலில் மொத்தமுள்ள உறுப்பினர் பதவிகளில் 28 பதவிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. இதில் 25 இடங்களில் பிஜேபி வெற்றி பெற்றுள்ளது. இதுகுறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் தீமா ஹசாவ் மக்கள் நம்பிக்கைக்கு நன்றி தெரிவித்துள்ளார். அவர்களது எதிர்பார்ப்பை பிஜேபி என்றும் நிறைவேற்றும் எனவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஆணையர்கள் நியமனத்திற்கான புதிய சட்டத்தை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரிக்க உச்சநீதிமன்றம் புதிய சட்டத்திற்கு தடை விதிக்க மறுத்துவிட்டது. தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்களை நியமிக்க வகை செய்யும் புதிய சட்ட மசோதா அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்ததை தொடர்ந்து சட்டம் அமலுக்கு வந்தது. இந்நிலையில் இந்த சட்டத்திற்கு தடை விதிக்க கோரி எதிர்க்கட்சிகள் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சய் கண்ணா, தீபன்கர் தட்டா ஆகியோர் அடங்கிய அமர்வு புதிய சட்டத்திற்கு தடை விதிக்க மறுத்துவிட்டது.
தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்களுக்காக தமிழக அரசின் விருது பெறுவோர் பட்டியலை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதன்படி 2024ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது தவ திரு பாலமுருகனடிமை சுவாமிகளுக்கு வழங்கப்படுகிறது. பேரறிஞர் அண்ணா விருதுக்கு பத்தமடை பரமசிவம், பெருந்தலைவர் காமராஜர் விருதுக்கு உ. பலராமன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மகாகவி பாரதியார் விருது கவிஞர் பழனி பாரதிக்கும், பாவேந்தர் பாரதிதாசன் விருது எழுச்சி கவிஞர் முத்தரசுக்கும், தமிழ் தென்றல் திருவிக்கா விருது ஜெயசீல ஸ்டீபனுக்கும், முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதன் விருது முனைவர் இரா கருணாநிதிக்கும் வழங்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்துள்ளார். மேலும் சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் சுப வீரபாண்டியனுக்கு பெரியார் விருதும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த பெ. சண்முகத்திற்கு அம்பேத்கர் விருதும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலால் வரி கொள்கை தொடர்பான வழக்கில் வரும் 18ஆம் தேதி நேரில் ஆஜராகுமாறு தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை 4வது முறையாக சம்மன் அனுப்பியுள்ளது. தில்லி அரசு உருவாக்கிய கலால் வரி கொள்கையில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் அமலாக்கத்துறை இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. ஏற்கனவே நவம்பர் 2ஆம் தேதி, டிசம்பர் 22ஆம் தேதி மற்றும் ஜனவரி 3ஆம் தேதிகளில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு ஏற்கனவே 3 முறை சம்மன் அனுப்பியும் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜராகவில்லை. இதையடுத்து தற்போது புதிதாக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையையொட்டி சென்னையில் இருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. பொங்கல் பண்டிகையையொட்டி பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஏதுவாக சென்னையிலிருந்து மொத்தம் 11,006 பேருந்துகள், பிற ஊர்களிலிருந்து 8,478 பேருந்துகள் என மொத்தம் 19,484 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. கோயம்பேடு, கிளாம்பாக்கம் ஆகிய பேருந்து நிலையங்கள் மட்டுமல்லாமல் மேலும் 5 இடங்களிலிருந்தும் இயக்கப்படுகின்றன. அதன்படி பூந்தமல்லி புறவழிச்சாலை மாநகர பேருந்து நிலையத்திலிருந்து ஆற்காடு, ஆரணி, வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஹோசூர் ஆகிய பகுதிகளுக்கும், கே நகர் பேருந்து நிலையத்திலிருந்து ECR வழியாக புதுச்சேரி, கடலூர், சிதம்பரம் பேருந்துகளும், தாம்பரத்திலிருந்து கும்பகோணம், தஞ்சாவூர், விக்கிரவாண்டி வழியான பேருந்துகளும், மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்து பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை ஆந்திர மாநிலத்திற்கும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து SETC பேருந்துகள் தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் நிலையில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் பேருந்துகள் எந்த நடைபாதையில் நிற்கும் என்ற விழிப்புணர்வு பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன.
மேலும் உதவி மையங்களும் ஒவ்வொரு நடைமேடையில் அமைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து பேசிய பயணி ஒருவர், நகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதால் திருவான்மியூரிலிருந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு வந்தடைவது எளிதாகி உள்ளதாக தெரிவித்தார்.
திருவான்மியூர்லேருந்து கிட்டத்தட்ட 1 ஹவராக பஸ்ஸே எதுவும் கிடைக்கல. ஸோ இந்த சிறப்பு பஸ் வந்தனால it is fine, இப்போதைக்கு பரவாயில்ல. பட் அந்த கேளம்பாக்கம் ஷிஃப்ட் பண்ணது அதெல்லாம் அந்த பக்கம் டிராஃபிக்ஸ் தான் அதிகமாக இருக்குது. மோரோவர் பஸ்ஸஸ் எதுவுமே ஒரு நியர்லி 2 ஹவர்ஸ் கிட்ட எதுவும் வெயிட் டைம் அந்த மாதிரி நிறையா இருந்தது. பட் இந்த சிறப்பு பஸ் வந்தனால கொஞ்சம் பரவாயில்ல. பட் ஆனாலும் ரீச் பண்ணுறது வந்துட்டு ரொம்ப இந்த ஃபெஸ்டிவல் டைம்ன்றதுனால it was ரொம்ப ஹெக்டிக்காக இருந்தது.
கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கம் குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் பேசிய அமைச்சர், அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள் முன்பதிவு செய்தோருக்கு மட்டுமே இயக்கப்படுகின்றன என்றும், முன்பதிவு செய்யாதவர்களுக்கு கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்தே பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவித்தார்.
அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முன்பதிவு செய்தவர்கள் அங்க கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து போறாங்க. மற்ற போக்குவரத்து கழகங்கள், அதாவது எஸ்இடிசி அல்லாத விரைவு போக்குவரத்து கழகம் அல்லாத மற்ற போக்குவரத்து கழகங்கள்ல முன்பதிவு செய்தவர்களுக்கான பஸ் வந்து இங்கிருந்து தான் இயக்கப்படுகிறது. கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து தான் இயக்கப்படுகிறது. அதே போல முன்பதிவு செய்யாதவரையும் இங்கே சென்னை நகரத்துக்குள்ளேருந்து ஏற்பாடு பண்ணப்படுது. அதை வந்து கொஞ்சம் எல்லோரும் உணர்ந்து கொண்டு ஒத்துழைப்பு அளிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உக்ரைன் தலைநகரான கீவிற்கு திடீர் பயணம் மேற்கொண்டார். அப்போது உக்ரைன் ராணுவத்திற்கு நிதி உதவியாக 2.5 பில்லியன் பிரிட்டிஷ் பவுண்டுகளை வழங்கினார். உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்தித்த ரிஷி சுனக் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இங்கிலாந்து உக்ரைன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். அமெரிக்காவிடமிருந்து உக்ரைனுக்கு அளிக்கப்பட்டு வந்த ராணுவ உதவி நிறுத்தப்பட்டிருக்கும் நேரத்தில் இங்கிலாந்து உதவி வழங்குவதை நிறுத்திவிடாது என உக்ரைன் அதிபருக்கு ரிஷி சுனக் நம்பிக்கை அளித்தார். ரஷ்யா மீண்டும் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தினால் இங்கிலாந்து விரைவான மற்றும் நிலையான உதவியை வழங்கும் என்றும் இங்கிலாந்து பிரதமர் கூறினார். ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி மொரீஷியஸ் நாட்டில் வாழும் இந்துக்கள் சிறப்பு பூஜை மேற்கொள்வதற்காக ஜனவரி 22ஆம் தேதி 2 மணி நேர சிறப்பு விடுப்பு எடுத்துக்கொள்ள அந்நாட்டு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலில் வரும் 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் பல்வேறு தரப்பினரும் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கும்பாபிஷேகத்தையொட்டி யாகசாலை பூஜை உள்ளிட்ட பல்வேறு வேத நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் மொரீஷியஸில் வாழும் இந்துக்கள் பகவான் ராமரை பூஜிக்க ஏதுவாக அந்நாட்டு அரசு 2 மணி நேர சிறப்பு விடுப்பு அளித்துள்ளது. இதன்படி அந்நாட்டு அரசு அலுவலர்கள் அனைவரும் ஜனவரி 22ஆம் தேதி பிற்பகல் 2 மணியிலிருந்து 4 மணி வரை இந்த சிறப்பு விடுப்பை எடுத்துக் கொள்ளலாம்.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தொகுதி பங்கீடு தொடர்பாக எதிர்க்கட்சி கூட்டணி தீவிர ஆலோசனை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சி கூட்டணி தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் இன்று காணொலி வாயிலாக நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சி சார்பில் அதன் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, திமுக சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் சரத்பவார் உட்பட 14 கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். எதிர்க்கட்சிகள் கூட்டணிக்கு தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூட்டணி ஒருங்கிணைப்பாளராக நிதிஷ்குமாரை நியமிக்க கூட்டத்தில் முடிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருக்கோயில்களின் கட்டண சேவைகளில் விரைவாக கட்டண சீட்டுகளை வழங்கிடும் வகையிலும் நன்கொடைகள் முறையாக துறைக்கு வருவதை உறுதி செய்யவும் இரண்டாவது கட்டமாக 260 கோயில்களுக்கு 315 கையடக்க கருவிகளை இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் அலுவலகத்தில் அமைச்சர் PK. Sekar Babu வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு இறுதிக்குள் 2000 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்படும் என்றும் 1000 ஆண்டு பழமையானதாக கண்டறியப்பட்டுள்ள 717 கோயில்களை புனரமைத்து குடமுழுக்கு மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். சென்னை 2056 காலாண்டு சுற்றுலா மற்றும் கலை விழா லட்சினை வெளியீட்டு நிகழ்வு சென்னை ஜார்ஜ் டவுனில் உள்ள தென்னிந்திய வர்த்தக சங்கத்தில் இன்று நடைபெற்றது. இதில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தி விளம்பரத்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது இந்த நிகழ்வின் மூலம் தொன்மையான சென்னை பெருநகரின் கலை மற்றும் கலாச்சார பயணங்கள் அந்நிய செலவாணியை அதிகரிக்க உதவும் என்றும், கலாச்சார சுற்றுலா மூலம் அந்நிய செலவாணி அதிகரிக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் உலக கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ளும் முன்னர் தமிழர்கள் தமிழ் கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். பொங்கல் பண்டிகை தொடர் விடுமுறையை முன்னிட்டு சென்னையிலிருந்து பொதுமக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு பயணமாகி வருகின்றனர். இந்த நிலையில் சென்னையில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கு விமான கட்டணம் 5 மடங்கு அளவிற்கு உயர்த்தப்பட்டுள்ளது. சென்னை தூத்துக்குடி இடையிலான வழக்கமான விமான கட்டணம் 3624 ரூபாயாக இருந்த நிலையில் தற்போது 13,639 ரூபாயாகவும், சென்னையில் இருந்து மதுரைக்கு 3367 ரூபாயிலிருந்து 17,262 ரூபாயாகவும், சென்னையிலிருந்து திருச்சிக்கு 2264 ரூபாயிலிருந்து 12,369 ரூபாயாகவும், சென்னையிலிருந்து கோவைக்கு கட்டணமாக 14,659 ரூபாயாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுற்றுலாத்துறை சார்பில் இன்று நடைபெற்ற பொங்கல் விழாவில் ஏராளமான வெளிநாட்டு மாணவ மாணவிகள் பங்கேற்று நடனமாடி பார்வையாளர்களை கவர்ந்தனர். சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பொங்கல் வைத்து கொண்டாடிய நிலையில் தமிழர் பாரம்பரிய நிகழ்வுகளை பறைசாற்றும் தப்பாட்டம், பொய்க்கால் குதிரை, சிலம்பாட்டம், வாள்வீச்சு உள்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறுவர் சிறுமிகளுக்கான கோல போட்டி மற்றும் பானை உடைத்தல் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
விவேகானந்தர் பிறந்த நாளையொட்டி சென்னை தாம்பரத்தில் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்ற பாரத கானம் என்ற சிறப்பு இசை நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வின் போது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட 16 மாநில சிறப்புகளையும் தேசபக்தி மற்றும் கலாச்சார வேற்றுமையில் ஒற்றுமை ஆகியவற்றை பாடல்களாக பாடி மாணவ மாணவிகள் அசத்தினர். இந்த நிகழ்வில் முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி என். கோபால்சாமி, பின்னணி பாடகர் உன்னிகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் இந்த நிகழ்வை கண்டுகளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த தனுஷ்கோடி கோதண்டராமர் கோவில் அருகே மத்திய பிரதேசத்தில் இருந்து சுற்றுலா வந்த பயணிகள் சுவாமி தரிசனத்தை முடித்துவிட்டு வாடகை வேன் மூலம் தனுஷ்கோடி புறப்பட்டனர். இந்நிலையில் அரசு பேருந்தை முந்திச் செல்ல முயன்ற ஒரு சுற்றுலா வேன் மீது வட மாநில சுற்றுலா பயணிகள் சென்ற வேன் மோதியதில் சம்பவ இடத்திலேயே 2 பெண்கள் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் 30க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதில் 4 பேர் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து தனுஷ்கோடி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஈரோடு அடுத்த சோலாரில் 63 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 20 ஏக்கர் பரப்பளவில் நடைபெற்று வரும் புறநகர் பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் 90% நிறைவு பெற்றுள்ளதாகவும் வருகிற பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் அனைத்து பணிகளும் நிறைவுற்று மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்தார். நிலவுக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் மனிதர்களை அனுப்பும் வகையில் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் உலகின் மிகப்பெரிய ராக்கெட்டை தயாரித்துள்ளது. 33 என்ஜின்கள் பொருத்தப்பட்ட இந்த ராக்கெட்டுக்கு ஸ்டார்ஷிப் என்ற பெயரிடப்பட்டுள்ளது. 2 முறை நடத்தப்பட்ட சோதனையின் போது ஸ்டார்ஷிப் வெடித்து சிதறிய நிலையில் அடுத்த மாதம் 3வது சோதனை நடத்தப்பட உள்ளது. இது பற்றி பேசிய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன தலைவர் எலான் மஸ்க், 3வது ஸ்டார்ஷிப் சோதனை வெற்றிகரமாக அமையும் என்றும் அடுத்த 8 ஆண்டுகளுக்குள் செவ்வாய் கிரகத்தில் ஸ்டார்ஷிப் விண்கலத்தை வெற்றிகரமாக தரையிறக்கும் என்றும் தெரிவித்தார்.
இங்கிலாந்துக்கு எதிரான முதல் 2 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான இந்திய அணியை BCCI அறிவித்துள்ளது. இந்த போட்டிகளுக்கு ரோஹித் சர்மா கேப்டனாகவும் ஜஸ்பிரீத் பும்ரா துணை கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். 16 வீரர்களை கொண்ட இந்த அணியில் விராட் கோலி, ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், முகேஷ் குமார் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். காயம் காரணமாக அவதிப்படுவதால் முகமது ஷமிக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. இத்தொடரின் முதல் டெஸ்ட் போட்டி வரும் 25ஆம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி மைதானத்தில் தொடங்க உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அறுவடை திருநாளான பொங்கல், லோரி உள்ளிட்ட பண்டிகையையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் உள்ளிட்டோர் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து.
தேசபக்தி பாடல்களும் ஆன்மீக சொற்பொழிவுகளும் நமது நாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பிரதமர் narendramodi பேச்சு. எல்லை பகுதியில் பணியாற்றும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கும் காப்பீடு திட்டம் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்புதல். தமிழகத்தில் வெள்ள பாதிப்பு நிவாரணத்தை உடனடியாக வழங்க வலியுறுத்தி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது தமிழக அனைத்து கட்சி எம்பிக்கள் குழு. உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்பது வதந்தி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் 2 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான இந்திய அணி அறிவிப்பு. ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு வாய்ப்பு. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த செய்தி அறிக்கை இரவு 7 மணிக்கு. வணக்கம்.